திரு குளிப்பாடினேன் திரு குளிப்பாடினேன் திரு குளிப்பாடினேன். Second yeah good girl.
போ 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 போ.
Hi மக்களே வணக்கம். நான் தான் உங்கள் பிரான்சிஸ். இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து நம்ம எவ்வளோதான் ஒரு மனுஷனுக்கு ஹெல்ப் பண்ணாலும், கூட இருந்து ஒர்க் பண்ணாலும், ஒரு உதவின்னு செஞ்சாலும் அந்த நன்றியை மறந்துடுவாங்க. அதான் மனுஷனுங்க. நன்றியை மறக்காத ஒரே ஜீவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா வா அண்ணா, சேகன் சேகன் விட அண்ணா அண்ணா இங்கே பாரு. ஏய், எங்கள் வீட்டு பெட் எங்கள் வீட்டு பெட்டு என்னன்னா, இவங்களுக்கு வந்து இப்போது ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு இந்த அம்மா குளிச்சு. என்னம்மா அம்மா ஏய் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு இந்த அம்மா குளிச்சு. இந்த அம்மாவை குளிப்பாட்டி புதுகலம் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக்கி பவுடர்லாம் போட்டு இது பண்ண போகிறேன். அம்மா வாங்கிட்டியா பொருள்லாம் அதுக்கு? ஆ ஆனாக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டியா? நேற்று வாங்கிட்டாங்களா? இப்போ என் ஆனா வந்து ஷேக்கன் பண்ண போய் ஷேக்கன் விட ஷேக்கன் ஏ குட் கேர்ள் குட் முத்தா. ம் பார்த்தீங்களா, ஒரு முத்தா ஒரு ஷேக்கனும் குதிச்சு. இன்னைக்கு எங்கள் ஆனா கூட இன்னைக்கு டம்கட்டா டம்கடப்பா டம்பாக்கடப்பா டும் குடும்பா டும் குடும்பா டும் டும் குடும்பா டும் குடும்பா டும். அண்ணா வா வா வா. ஓ ரொம்ப நன்றி உள்ளதுங்க. உண்மையாக சொல்லணும்னா, ஒரே ஒரு வாட்டி நீங்கள் ஒரு நாய்க்கோ உங்கள் வீட்டு தெருநாய்க்கோ ஏதோ நீங்கள் வளர்க்குற நாய், உங்களுக்கு நாய் வளர்க்குறவங்க டாக் லவர்ஸுக்கு தெரியும். நீங்கள் நாய் பிடிக்காதவங்க வீட்டு தெருவாண்டுக்கிற ஒரு நாய்க்கு எதனா ஒரு வாட்டி சாப்பாடு வச்சு பாருங்கள். நீங்கள் சாப்பாடு வச்சு நீங்கள் எப்போனா அந்த டைம் நீங்கள் போகும்போது வரும்போது கிராஸ் பண்ணினா அது உங்களே தேடினு வரும். நன்றி உள்ள நாய். அண்ணா புரியுதாம்மா? போயிட்டு எப்போ வந்தது? போயிட்டு
நேத்து
நேற்று போயிட்டு வந்தீங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அந்த இது சாப்பிடவே இல்லடாவோ.
அது
அந்த ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணி வைப்போமே, அதை சாப்பிடவே இல்லை, வேஸ்ட்டு.
ஆ
ஈரல் வேணும் வச்சா சாப்பிட.
பாருங்க கிட்ட காட்டுறேன்.
டேப்லெட் டேப்லெட் வாங்கியிருக்கேன்.
இது வந்து முடியை வந்து நம்ம ஃபுல்லாக வாரிட்டு இப்படி பண்ணால் டச்
டேப்லெட் ப்ரஷ் பண்ண வேணாம் வேணாம், ஓப்பன் பண்ணாத, பண்ணும்போது பண்ணிக்கலாம்.
அது இது பண்ணால் முடி வெளியே வந்து தானே. இது என்ன இது
இதோ இதுதான் வாங்கினேன் டேப்லெட்.
என்னத்துக்கு
ஹேரு ரொம்ப கொட்டுதுன்னு சொன்னாங்க.
முடி கொட்டுதுன்னா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சைடில் முடி ரொம்ப வாங்கின்னு போயிருந்தேன். அதெல்லாம் அதை பற்றி ஒரு கேர் இல்லை.
இந்தா போடு.
அதில் ஷாம்பு என்னது?
தொகுது
எவ்வளோ ஷாம்பு?
Four hundred.
Home four ஹண்ட்ரட்லாம் இல்லை, முந்நூறுபா.
ஆ
Three ninety.
ஆமாம், three hundred three nine.
ஏய் two ninety. Dove shampoo ரெண்டு ரூபாய். எங்கள் எங்கள் தலைக்கு டவ் ஷாம்பு ரெண்டு ரூபாய் ஷாம்பு தான் நாங்கள் போடுவோம். ஆனால் இதுக்கு இரநூத்தி தொண்ணூறுரூபா ஷாம்பு.
சார் ரொம்ப காசு சார், எவ்வளோ ஆச்சு இதெல்லாம்? தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஒரு மனுஷனை விட டாகுகளுக்கு வந்து அவ்வளோ வேல்யூ. ரேட்டு எல்லாமே ரேட்டு இல்லை. ஒரு நன்றி உள்ளது இது. மனுஷனுங்கன்னா கூட மறந்துடுவாங்க. இது நம்ம எவ்வளோ நன்றி கடன் பட்டிருப்போம்.
நன்றி கெட்டவங்க, நன்றி கெட்டவங்க, கொஞ்சம் கூட நன்றின்னா நானே தெரியாது.
மனுஷனுக்கு நன்றி கெட்ட மனுஷனுங்க தான். இந்த மாதிரி சாரா சாரா மாதிரி ஜென்மத்தில் சாரா மாதிரி ஜென்மத்தில் நன்றி தானேன்னு தெரியாது.
நன்றி வந்து பிரான்சிஸ் மாதிரி. பிரான்சிஸ் போடு தலை வலியுது.
சாம்பு பிரியாணிமா. இப்போ என்ன மிஸ்டேக்னா, இதை குளிப்பாட்டும் போது நாங்களும் சேர்ந்து குளிச்சிருவோம். நாங்களா விருப்பப்பட்டு குளிக்க மாட்டோம். இது அந்த மலை சாரல் அடிக்க தக்க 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 தக்க.
அவன் குளிக்கவும் மாட்டான்.
யாரு?
பல் விளக்குனியா முதல் காலில இருந்து?
ஆ சத்தியமா அழகு கிள்ளி பால் ஊத்துறா.
சத்தியம் பண்ணு. உங்க அம்மா மேல, உங்க அம்மா மேல சத்தியமா.
எங்க எங்கள் அம்மா அம்மா சத்தியமா போ. என்னடா இது பல்லு வளகன்?
அவன் சத்தியம் பண்ண அப்படிதான் அம்மா பண்ணுவான்.
ஆ
சத்திமான் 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 சத்திமானு அப்படின்வான்.
உங்கள் அம்மா மேலே சத்தியமா.
உங்க அம்மா மேல, அர்ச்சனா மேல சத்தியமா, அர்ச்சனா மேல சத்தியமா.
எங்கள் அம்மா மேலே வந்து ஏசப்பா அச்சம்மா அச்ச எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் இன்னைக்கு பல்லு வளர்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் குளிக்கல, பட் இதை குளிப்பாட்டி நான் குளிச்சுருவேன். ஓகே, என்ன ஷாம்பு ரெடியா?
ம்
அவரை பிடி, அவரை பிடி, காலை பிடி, அவரை விடாதே. இங்க வா. ஏந்திர, உனக்கு தான் ஏந்திரி வா.
ஃபர்ஸ்ட் இரு, ஃபர்ஸ்ட் விடு. லுங்குல கீழே வழுக்க போட்டுடா பிரான்ஸ்.
வா, இங்கே வா, இங்கே வா.
இரு பிரான்ஸா, ஓடுருவா பிரான்ஸு. உனக்கு மேல குளிக்கிறதுனா அவனுக்கு அலர்ஜி.
அலர்ஜியா? இப்போ இது ஷாம்பை ஊற்றின தர நாங்கள் இது ஷாம்பை நுர நல்லது. என்ன மூஞ்சினா மூஞ்சி மாறுதே.
என்னடா
என்னடி தாத்தா குளிக்க போறியா? என்னை விட்டுடுங்கன்னு சொல்றியா? ஓகே ஓகே, இருக்குது உனக்கு இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லா குளியல் தான். இன்னைக்கு சும்மா விட்டுல உன்னை.
அமைதியாகிறப்பா.
இந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா தான் என்னை குளிப்பாடிறாங்க. அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் குளிப்பாடிறாங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி நாய்ங்களை குளிப்பாட்டு
நான் சத்தியமா இப்போ உன்னை அடிச்சிருப்பேன், நீ என்ன சொல்லாம இருந்திருந்தீனா.
நான் குளிப்பாண்டு எப்படி நார்மலாக சொல்லாமல் இருப்பாங்க? குளிச்சு
அவன் வந்து நாயை குளிப்பாட்ட வரல ஃப்ரெண்ட், சும்மா இப்படி தடிக்கினே. சீ நாயிடா அது பிரான்சிஸ்.
ஏய் சும்மா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த சோப் போட்டு தேய்க்கிறது பிடிக்கும். ம் ம் ம்
வேணுடா வேணுடா வேணுடா.
ஏய் அண்ணா அண்ணா இங்க வா,
ஏய் இங்க வா, இங்க வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏய் ஏய்
ஏய் இங்க வா, புடி. நீ தான் நானா குளிப்பாட்ட வந்த.
நீ தானே கை தப்படி வேணான்ற. ஏய் ஏய் இங்க வா. ஏய் ஏய் அது உங்க அம்மால.
ஏ அவன் பண்றது ஏட்ரா வீடியோ. இந்த விடு, அங்க லாக் பண்ணு.
ஆனா எப்படி வயசு வந்துச்சு? நான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஒரு வயசான வயசான வயசு பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டில் வயசு பொண்ணு இருக்குது.
வயசான கிழமை ஒருத்தங்கிறான்.
அலைன்ஸ் பார்க்குறதுனா நீங்கள் சொல்லுங்கள். என்கிட்ட பொண்ணு இருக்குது, உங்ககிட்ட பையன் தான் சொல்லுங்கள், நம்ம கிராஸ் விட்டுக்கலாம். ஓகே? என்னடி கிராஸ் தானே உனக்கு சொல்கிறேன், கிராஸ் தாண்டி வாழ்க்கைய. இரு இரு இரு
இது ஆனா ஒதுர்னா இப்போ நொறுக்குடா. பிரான்சிஸ்க்கு வந்து ஒரு டாக்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வாமா.
நீ நில்லு, இல்லைன்னா வா. ஆனா இங்க வா, இங்க வா. இதே
நான் அதை இதை பிடிச்சா மட்டும் அமைதியாக இருக்குது.
அதெல்லாம் பிடி, அதெல்லாம் பிடிக்கூடாது, சும்மா பிடிக்கிறாத.
நீயே பிடிச்ச நான் பிடிக்க மாட்டேன்.
அப்பதான் நீ தண்ணி வந்துருந்தா.
இந்த பிடி.
ஆனா இங்க வா. ஏய் ஏய் தோருக்கு பா தண்ணி.
ஆ நான் கம்மி. ஏன் நீ பிடிச்சிக்கோ இந்த மாதிரி.
நில்லு ஆனா நில்லு. அப்படியே என்ன குளிப்பாட்டு சேர்த்து. ஐயா
ஏன் அப்படியே சொல்ற? திரு குளிப்பாடிட, திரு குளிப்பாடிட, திரு குளிப்பாடிட. நீ தானே சொன்ன சேர்த்து குளிப்பாட்டின.
இதோ இதோ வரேன். மூஞ்சில ஊத்தாத பிரான்ஸ்.
ஆ
ஆனா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. செவா போலாம் வா, செவா போலாம் வா, வா போலாம் வா, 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 வா. இங்க வா, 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 வா போலாம் நீ. ஏய் ஏய் குளுரா பிரான்ஸ்.
வா வா வா.
அவ கையை பிடிச்சி கொண்டு வாயா, கையை பிடிச்சி கொண்டு வாயா.
ஓடுற ஓட பாக்குறேன், தப்பிக்கிறேன், தப்பிக்கலாம் முடியாது மேலே. புடி.
இரு இரு. ஏய் ஆனா இரு, பயப்படாதடி. ஆனா
ஏய் நான் இருக்கிறேன்ல.
ம் அவருக்குறாரு, இரு. ஏய் உள்ளப்போ.
ஏய் கம்மு கம்முன்னு இல்லை.
வா.
வடி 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 வடி.
அவ்வளோதான், அவ்வளோதான், குளிச்சுடு குளிச்சுடு.
அம்மு நடுவுல தேமு, நடுவுல தேமா, தே தேமு தேமு, குளிக்க மாட்றா.
அவ்வளோ. குளிக்க மாட்டேன்னு நீ என்ன பண்ணுவ?
தே ஆ விடு, இரு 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 இரு.
ஏய்,
ஏ ஓடுதி ஓடி.
எப்படியோ வெற்றிகரமாக குளிப்பாட்டியாச்சு. என்ன ஹைலைட்னா இப்போ இதை காண்டு
எதுக்கு அம்முந்தில் தண்ணி ஊத்துன? உழுவுது.
நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்பேன்.
நான் கூட தான்
என் பேச்ச நானே, என் பேச்ச
பிரான்ஸு இந்த மாதிரிலாம் வேலை வைக்காத.
என் பேச்ச என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அம்மா
ஒரு வாட்டி முடிவு பண்ணினா பைத்தியம். யாரு மேல யாரு மேல தெரியும்? ஆ,
அல ஒருத்தவங்க ஒருத்தவங்க பண்ணும்போது ஏய் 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 சைக்கோ மா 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 இவன பாருமா.
என்ன டென்ஷன் ஆகுற?
பிரான்சிஸ் பிரான்சிஸ் இரு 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 வரேன். போ
நெக்கு பாத்தீங்களா?
போ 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 பொறுமையா போ, அம்மாண்ட போ.
இன்னும் கொஞ்ச நாள் தான். அண்ணா ஓகேவா? போலாமா? ஆ போலாமா? ஜிங்கு சிக்கா சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா. ஒன்றும் இல்லை, அந்த அம்மா வெளியே கூட்டின்னு போன சும்மா சந்தோஷமாயிடுது. அவள் தான். ஆனால் வாக்கிங் இட்டுன்னு போயிட்டு போயிட்டு தான் அம்மாவை சாப்பாடு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு தான் அந்த அம்மாவுக்கு. அவள் தான். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பிரான்சிஸ். Okay, bye.